எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்குமா ஒரு ஹெல்த்தியான பொட்டுக்கடலையை வச்சு பொட்டுக்கடலை உருண்டை செய்யலாம். அதை எப்படி செய்யலான்னு வாங்கம்மா பார்க்கலாம். அதுக்குமா 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அந்த பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம்ப்பா. மிக்சர் ஜாரில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் சுத்தமான மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் உருண்டைகள் செஞ்சு வச்சாலும் கெட்டு போகாதுமா. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு மாவு கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்கப்பா. நான் அரைச்சிருக்க மாவு இன்றைக்கி எனக்கு நல்லா நைஸாக இருக்குமா பவுட்ரு. இந்த பவுட்ரு வந்து நைஸாக இருந்தால் தான் உருண்டை சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த 100 கிராம் பொட்டுக்கடலை மாவுக்கு 50 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன்ப்பா. வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கற்கண்டு சேர்த்துக்கோங்க. வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் மாறிடும், கலரும் மாறிடும்ப்பா. இப்போ அந்த வெள்ளை சர்க்கரையை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்காண்டி ஏலக்காய் போட்டுக்கலாமா. இதையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணிடலாமா. பவுட்ரு பண்ணதை அதே பொட்டுக்கடலை மாவோட ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி எடுத்துமா நல்லா ஒன்று சேர கலரி விடுங்கப்பா. நல்லா ஒன்று சேர கலருங்க. இது போல் ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கம்மா. நம்மளுக்கும் ஒரு மனசுக்கு திருப்தி இருக்கும். நல்ல ஹெல்த்தான பொருளை செஞ்சு கொடுத்துட்டோமேனு. நம்ம வீடு கடைகளில் என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். இது போலெல்லாம் நம்ம கடையில் காசு கொடுத்தாலும் கிடைக்காதுப்பா. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ 100 கிராம் பொட்டுக்கடலை 50 கிராம் ஜீனிக்கு 50 ml நெய் சேர்த்துக்கலாமா. நெய்யை நீங்கள் அப்படியே ஊற்றிடக்கூடாது, எண்ணெயை சூடுபடுத்தி தான் ஊற்றணும். இப்போ நல்லா ஒன்று சேர கிளறியாச்சுமா. இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகவும் 50 ml ஊற்றிக்குங்கம்மா. இதுதான் கரெக்டான அளவாக இருக்கும்ப்பா. இதை விட குறைச்சி ஊற்றினாலும் உருண்டை உதிர்ந்துடும். இதை விட கூட ஊற்றினாலும் அப்படியே கசிஞ்சாப்பில் போயிடும்ப்பா. இப்போ காய்ச்சின நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கிளறிக்கலாம். நல்லா கிளறி கொடுங்கம்மா.
இருக்கிற மீத நெய்யையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி கொடுங்கம்மா. நிறைய புரோட்டீன் நிறைஞ்ச ஒரு பொட்டுக்கடலைம்மா இது. இதில் பொட்டுக்கடலையில் செலினியம்னு ஒரு சத்து இருக்குமா, விட்டமின்லாம் நிறைய இருக்குது. இந்த செலினியம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பொட்டுக்கடலை வந்துமா ப்ரெஷர் உள்ளவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கும். நமக்கு இரத்த அழுத்தம் சீராக இருந்தாலே ஹார்ட் பிரச்சனைலாம் வராதுமா. நம்ம செரிமான மண்டலத்தையும் சீராக இயங்க செய்யும்ப்பா. இந்த மாவை பிணையிறப்ப நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையணுமா. அந்த நெய் ஹீட்டுக்கும் நம்ம கையோட சூடுக்கும் அந்த மாவுக்கும் அப்போ தான் நல்லா ஈரமாக கசஞ்சு கொடுக்கும். அந்த பவுட்ரு நல்லா ஒரு பிடிக்கிற பதத்துக்கு வரக்கும் நம்ம அழுத்தம் கொடுத்து பிணையணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சதை நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவு அப்படி எடுத்து பிடிச்சி பார்க்குறப்ப அப்படி நிற்கணும்ப்பா. அப்படி உதுத்து விட்டால் உதிரணும். இது சரியான பக்குவம். அதே போல் பிடிச்சிக்குங்க. நல்லா ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான பொட்டுக்கடலை உருண்டைம்மா. வளர பிள்ளைங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கு எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், தசை வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கும்ப்பா. தொடர்ந்து பொட்டுக்கடலை சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக. இதில் என்ன நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும்ப்பா, அவ்வளோ நைஸாக சாஃப்டாக இருக்கும். உருண்டை பிடிக்கிறப்பையும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்குங்க, அப்போ தான் உதிராமல் இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா, ஷேர் பண்ணிடுங்க. நல்லா அழுத்தமாக உருண்டைகளை பிடிச்சாச்சு. நீங்களும் இதே போல் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கம்மா. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னாமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. கூடவே கோவில் மணி போல் இருக்க பெல்லையும் தொட்டு விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.